Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் சீனாவில் சென்று இறங்கினார். பதிலடியாக அமெரிக்காவினுடைய அட்டாக் எம் எஸ் ஏவுகணை ஐந்து ரஷ்யாவினுடைய கிரிமியா குடாவை நோக்கி பறந்தது. சீனாவில் வான வேடிக்கை. உக்ரைனின் தாக்குதலால் கிரிமியா குடாவில் வான வேடிக்கை. ஸ்லோவாக்கியா நாட்டில் வெடித்த துப்பாக்கி சூடுகள் அரசியல் பெரும் சூறாவளியை வீசப்போவதாக செய்தி. இஸ்ரேலிய படைகள் தமக்கு தாமே சுட்டுக் கொன்று ஐந்து பேர் பரிதாப மரணம். இஸ்ரேல் அதிர்ச்சி. ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் சீனாவை சென்று இறங்கியிருக்கின்றார். அவரோடு பெருந்தொகையான வர்த்தக முதலீட்டாளர்களுடைய குழுவும் சிறப்பு விமானங்களில் சென்று இறங்கியிருக்கின்றன. சீனாவினுடைய செஞ்சதுக்கம் பெய்ஜிங்கில் சிறப்பு வரவேற்புகளும் படைத்துறை அணிவகுப்புகளும் புட்டினுக்கு வரலாறு காணாத அளவில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன? உலக ஒழுங்கை மாற்றுவதற்கு சீனா விரும்புகின்றது. இந்த உலகம் தனக்கு சார்பாக மாற வேண்டுமாக இருந்தால் யாரை வைத்து அதை மாற்றலாம் என்பதற்கு மிகப்பெரிய திறவுகோலாக ரஷ்யாவை வைத்தே இந்த உலகத்தை மறைந்திருந்து முறுக்கிக் கொண்டிருக்கின்றது சீனா என்று சற்று முன்னர் சீன விவகார நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். சீனாவினுடைய கனவை நிறைவேற்ற ரஷ்யா எந்த வகையில் பயன்பட போகின்றது? ரஷ்யாவை சீனா காப்பாற்றி பழுதில்லாமல் வைத்திருக்க வேண்டும். அதற்கு ஏற்ற ஒப்பந்தங்களை எழுத இருக்கின்றார்கள். எழுபத்தி ஐந்து வருடங்களாக சீனாவும் ரஷ்யாவும் ராஜதந்திர உறவில் மிகச் சிறப்பாக இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் சீன கம்யூனிஸ்ட் கட்சி, மொஸ்கோ சார்பு கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த இரு சாரரும் இலங்கையில் அடிபட்டு மோதிக்கொண்டது வேறு கதை. இப்படி பல வரலாறுகள் இருந்தாலும் இடையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருப்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இப்படி கம்யூனிஸ்டுகள் என்பவர்கள் எத்தனை துண்டுகளாக வெட்டினாலும் புதிது புதிதாக ஓடக்கூடிய ஓர் அமைப்பு என்று கூறுவார்கள். அந்த வகையில் இரண்டு பெரும் கம்யூனிஸ்டுகள் இணைவதனால் உலக ஒழுங்கை மாற்றியமைத்துவிட முடியுமா என்பது சவால் தரும் கேள்விதான். ஆனாலும் கூட இந்த பயணம் இதுவரை இருந்த பயணங்களை விட முக்கியமான பயணம் என்று கூறப்படுகின்றது. ஒப்பந்தம் என்ன எழுதப் போகின்றார்கள், இதனுடைய விளைவு என்ன என்று பார்த்தால் அமெரிக்காவிற்கு திட்டவட்டமான எதிரணி ஒன்று மேலும் ஒரு சுற்று உறுதியாக போகின்றது. இப்படி சம்பவங்கள் நடைபெற்றால் அமெரிக்கா சும்மா இருக்குமா? இரகசியமாக அமெரிக்காவினால் உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட அட்டாக் எம் எஸ் என்று கூறப்படுகின்ற ஏவுகணையை இன்று பார்த்து ரஷ்ய அதிபர் இறங்க உக்ரைன் ஏவியது. ரஷ்ய அதிபரினால் கைப்பற்றப்பட்ட கிரிமியா குடாவை நோக்கி ஐந்து பெரும் ஏவுகணைகள் ஏவப்பட்டன.
இவற்றை முன்னணி படைகள் இருக்கின்ற இடத்திற்குள் ஏவ வேண்டுமே அல்லாது ரஷ்யாவிற்குள் ஏவக்கூடாது என்று அமெரிக்கா கூறியதாக தகவல் இருந்தாலும் அட்டாக் எம்எஸ் தாக்குதல் கிரிமியா குடாவை தொட்டிருக்கின்றது. ஐந்து ஏவுகணைகளையும் சுட்டு வீழ்த்தினோம் என்று அப்பகுதி கவர்னர் கூறினாலும் உடைந்து சிதறிய ஏவுகணைகள் பல வீடுகளின் மீது சிதற சன்னங்களாக பட்டதனால் வீடுகள் பல சேதமடைந்திருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். இதனுடைய உண்மை விவரம் என்ன என்பதை உறுதி செய்ய முடியாமல் இருக்கின்றது. இதற்கிடையில் காசாவில் என்னதான் நடக்கின்றது என்பதை அறிவதற்கு உலக மக்கள் ஆர்வமாகத்தான் இருக்கின்றார்கள். அந்த வகையில் வடபுல காசாவில் ஹமாஸ் அமைப்பு என்று தங்களுடைய படைகளையே இஸ்ரேலிய படைகள் பதகளிப்பில் சுட்டு தள்ளியதில் ஐந்து இஸ்ரேலிய படைகள் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள். இது ஒரு தவறு என்று கூறியிருக்கின்றது. இதுபோலத்தான் இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் மூன்று பேர் ஹமாஸ் அமைப்பிடமிருந்து தப்பி வெள்ளை கொடிகளுடன் தப்பி ஓடிவர அவர்களையும் சுட்டு தள்ளியது இஸ்ரேலிய படைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய படைகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவதானமாக இல்லாவிட்டால் அவர்களுடைய உயிர் மிக பெரும் ஆபத்தை சந்திக்கும் ஒரு களமாக அது இருப்பதனால் அவர்கள் முன்பின் யோசிக்காமல் துப்பாக்கிகளை தட்டி விடுவது சர்வ சாதாரணம். இப்பொழுது தங்களுக்கு மேல் தாங்களே துப்பாக்கிகளை தட்டி விடுகின்ற இடத்திற்கு அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இதுவரை இருநூற்றி எழுபத்தி எட்டு இஸ்ரேலிய படைகள் போர்க்களத்தில் மரணமடைந்திருப்பதாக இஸ்ரேல் கூறுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உணவு பிரிவு காசாவில் மிகப்பெரிய மனித அவலம் ஏற்பட்டு இருப்பதாகவும் உணவுப் பொருட்களினுடைய வருகை இல்லாத காரணத்தினால் பட்டினி மரணத்தினுடைய விளிம்பில் மக்கள் சிக்கப்பட்டு கிடக்கின்றார்கள் என்றும் அவலக்குரல் எழுப்பியிருக்கின்றது. இப்படி உலக அரங்கில் கடந்த ஒரு மணி நேரத்திற்கு உள்ளாக உலக செய்திகள் ஓடி ஒளிகாட்டி இருக்கின்றன. மேலும் பல விசித்திரமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.